விருச்சிக ராசி நேயர்களும் மார்ச் மாதம் விருச்சிக ராசி நேயர்களுக்கு அற்புதமான பலனை கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய காலகட்டம். நோய் நொடிகளில் விமோச்சனம், இடுப்பு வலி கால் வலியில் அவஸ்தைப்பட்டவங்களுக்கெல்லாம் விமோச்சனம் இருந்தாலும் கோபம் பிபி குறைப்பதற்கு யோகா பயிற்சி போன்றவரை நடைமுறைப்படுத்துங்கள். உடன் பிறந்தவர்களுடன் வாக்குவாதம் செய்யாதீர்கள். வயதுக்கு மூத்தவர்கள் வயதான பெற்றோர்களை முறையாக பரி பரி அவர்களுக்கு உண்டான பணிவிடையை செய்யுங்கள். சகிப்புத்தன்மையை வளர்த்து கொள்வது உத்தமம். நெடுநாட்களாக கால் வலியோ இடுப்பு வலியோ அவஸ்தைப்பட்டவங்களுக்கு அதிலிருந்து விடுதலை கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். இவ்வளோ பெரிய இந்த விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு பட்டப்பட்டப்பும் வேகமும் கூடுதலாக இருக்கக்கூடிய இந்த மாதத்தில் கந்த கடவுள்னு சொல்லக்கூடிய கந்த பெருமானுடைய வழிபாடுகளை கூட்டிக் கொள்வது, ஒரு முறையாவது திருச்செந்தூர் சென்று இந்த விசாக நட்சத்திரக்காரங்க இந்த மாதத்தில் திருச்செந்தூர் முருகனை போதும் செல்ல இயலாதவர்கள் செந்தூர் முருகன் படத்தை வைத்து வழிபாடு கொண்டு வந்தால் பிபி குறையும், பிபி மாத்திரை போட வேண்டிய அவசியம் இருக்காது என்பதை நினைவில் கொள்ளுங்க. நோயற்ற வாழ்வே நிறைவற்ற செல்வம் சொல்கிற மாதிரி நோயை நீங்களாக ஏற்றுக்காதீங்க. சகிப்புத்தன்மையை வளர்த்து கொள்ளுங்கள், எல்லாமே சாதகமாக அமையுங்க.